வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயன்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக நம்ம சேனையின் கர்த்தர் தாமே சொன்னபடியே உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவாராக. நல்ல கொஞ்சம் வாழ்க்கையில வந்து படிப்படியாக முன்னேறி கொண்டு இருக்கிறீங்க. நிறைய காரியங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடக்காமல் இருக்கிறது என்று சொல்லி பல தடைகளாக நினைக்கிறீங்க. நல்லா கொஞ்சம் 1000 தடைகள் இந்த உலகத்தில் இருக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. இப்போ இருக்கிற எல்லா காரியம் தடைபடுறதுனால நோக்கங்கள், வாழ்க்கைகள், உங்கள் ஆசைகள், விருப்பங்கள் எல்லாமே தடைபட்டு போயிடுச்சு, தடையாகவே போயிடுச்சு, எதுவுமே நடக்கல நினைக்காதீங்க. உங்களுக்கென்று செய்ய நினைத்தது தேவன் ஒருபோதும் தடை பண்ண மாட்டார், கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நடந்து கொண்டிருக்கிற சில தடைகளை பார்க்கும்போது மனசோர்ந்து போகாதீங்க. இந்த எத்தனை தடைகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதோ அத்தனை தடைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஜெயம் நடக்கும். ஆம், நிச்சயம் நீங்க வெற்றி பெறுவீங்க, ஜெயம் பெறுவீங்க. நான் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்ன தேவன் வாக்கு மாறாத கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனை தடையும் அவர் நிர்மூலமாக்கி உடைக்க வல்லவராக இருக்கிறார். I don't care. வியாபாரங்கள், தொழில்கள், ஊழியங்கள், குடும்பத்தில், எஜுகேஷன், வேலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் பல தரப்பட்ட காரியங்கள், ஏகப்பட்ட தடைகள் இருந்திருக்கலாம். எல்லாம் தடை இப்பொழுது தகர்த்தெறியப்பட போகிறது. தடைகளை உடைக்கிற கூட இருந்து பெரிய காரியம் செய்ய போறார். அப்படி பெரிய காரியம் செய்யும் என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.